சாவு வீட்டில் மேட்டிமை. மன்னன் விஜய்க்கு மக்களை தேடி போன ரஜினிகாந்தை தெரியுமா? ஜனநாயகன் பிரஷர். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய ஜனநாயகன் படத்திற்கான ப்ரமோஷன்கள் நின்று போயிருப்பதால் கரூர் மக்களை வரவழைத்து தவெக தலைவர் விஜய் சந்தித்து பேசியிருப்பதாக விமர்சகரும் எழுத்தாளருமான ராஜகம்பீரன் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதை இங்கு விரிவாக பார்ப்போம். யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள எழுத்தாளர் ராஜகம்பீரன், மக்களை நோக்கித்தான் தலைவன் வர வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஜனநாயகம். எல்லாவற்றுக்கும் தலைமையை நோக்கி செல்வதன் பெயர் சர்வாதிகாரம், அது மன்னராட்சி. மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் மன்னனுக்கு கிடையாது. அப்படியே ஏதாவது தேவைப்பட்டால் ஒற்றர்கள் மூலம் அறிந்து கொள்வார். ஆனால் திமுகவில் வாரிசு அரசியல் நடப்பதால் அந்த மன்னராட்சியே வீழ்த்ததான் வந்திருப்பதாக சொன்ன விஜய் இன்று மாபெரும் பேரரசர் போல நடந்து கொள்வதை பார்க்க முடிகிறது. இதுவரை தமிழக அரசியல், தமிழக பண்பாட்டில் நடக்காத விஷயம் இப்போது நடந்துள்ளது. பணம் கொடுக்கக்கூடிய வசதி இருக்கும் ஒரே காரணத்தினால் சாவு விழுந்த வீட்டில் உள்ளவர்களை வரவழைப்பது என்பது பண திமிரையே காட்டுகிறது. எத்தனையோ நிகழ்வுகளுக்கு திடீரென சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கிறார் விஜய். சமீபத்தில் கூட திருப்புவனம் இளைஞர் மரணத்திற்கு திடீரென்றுதான் போனார். எங்கு போனாலும் கூட்டம் வருகிறதே என்று நினைத்தால் விஜய் எப்படி ஜனநாயக சக்தியாக திகழ முடியும்? இப்படிப்பட்ட சூழலில்தான் ஜனநாயகன் படத்தை பொங்கலுக்கு வெளியிட வேண்டிய அவசியம் அவருக்கு எழுந்திருக்கிறது. அந்த படத்தின் ப்ரமோஷனை துவங்குவதற்கும் தன்னுடைய வியாபாரத்தை நடத்துவதற்கும் கரூர் துயர சம்பவம் தடையாக விஜய்க்கு உள்ளது. எனவேதான் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை தந்து அவர்களை வரவழைத்து பேசிவிட்டால் இந்த பிரச்சனை இத்துடன் தீர்ந்துவிடும் என்று நினைத்துள்ளார். தன்னுடைய பட ப்ரமோஷனுக்கு தடை இருப்பதால் தான் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் என்று பி ஆர் வேலையை பார்ப்பவர்கள் கருத்து கூறுகிறார்கள். கரூர் சம்பவத்தால் தூக்கமின்றி விஜய் தவித்து வந்ததால் தான் அம்மக்களை இப்படிப்பட்ட தனிப்பட்ட முறையில் அழைத்து சந்தித்ததாக காரணம் சொல்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தபோது நேரடியாகவே ரஜினிகாந்த் சென்றிருந்தார். பொதுமக்களை தீவிரவாதிகள் போலவும் சமூக விரோதிகள் புகுந்து விட்டார்கள் என்றும் அரசுக்கு ஆதரவாகவும் அவர் அப்போது பேசியிருந்த கருத்துக்களில் நமக்கு உடன்பாடில்லை. ஆனால் ஸ்பாட்டுக்கு போயிருந்தார். அதற்காக ரஜினிகாந்த் செல்வாக்கு இல்லாதவர் என்று அர்த்தமா? இப்படி ஒரு களத்துக்கு பிரபலமானவர்கள் செல்வது என்பது தமிழகத்திற்கு முதல் முறையா? விஜயை விட வசீகரம் மிக்கவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் எல்லோருமே களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஜெயலலிதாவை கட்சியில் இணைத்து கொண்டால் அவர் போகும் இடங்களில் கூட்டம் வரும் என்பதற்காகவே அவரை அதிமுகவில் சேர்த்தார்கள். ஜெயலலிதாவும் கட்சியில் இணைந்து பல நிகழ்வுகளுக்கு செல்லவில்லையா? பல தலைவர்களை சந்திக்கவில்லையா? எனவே கூட்ட நெரிசல் என்பது பிரச்சனை அல்ல. கூட்டத்தை ஒழுங்குபடுத்த தெரியவில்லை, கூட்டத்தை வழிநடத்த தெரியவில்லை என்பதை விஜயே ஒப்புக்கொண்டது போலதான் அவரது நடவடிக்கைகள் உள்ளன. மனித வாழ்க்கையில் சாவு விழாத வீடுகளே கிடையாது. அந்த வகையில் விஜய் வீட்டில் ஏதாவது துயரம் நடந்து அவரிடம் துக்கம் விசாரிக்க யாராவது வா என்று அழைத்தால் விஜய் செல்வாரா? நியாயத்தை சொல்லட்டும். மாமல்லபுரத்தில் அவர்களை சந்திப்பதன் நோக்கமே தனக்கு எதிராக அந்த மக்கள் வாய் திறந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான்.
கரூரில் உள்ள முன்னாள் அமைச்சர் செய்த சதி திட்டத்தினால் தான் இத்தனை பேரும் இறந்தார்கள் என்று தவெகவில் சொல்கிறார்கள். அது உண்மையானால் விஜய் எதுக்கு இருபது லட்சம் நிவாரணம் நிதியை தர வேண்டும்? தனக்கு எதிராக யாரும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே பணம் வழங்கப்பட்டுள்ளது, சந்திப்பு நடந்துள்ளது. விஜய் பக்குவப்பட்ட நபரே கிடையாது. தான் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா என்ற மேட்டிமையை காட்டுவதற்கு சாவு வீடுகள் தான் இவருக்கு கிடைத்ததா என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.